மதுரை விமான நிலையம் அருகே சாலையோர தடுப்பில் மோதி வெங்காய லாரி விபத்துக்குள்ளானதால் வெங்காயங்கள் சாலையில் சிதறி கிடக்கின்றன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் திருமங்கலத்திடம் கேட்கலாம். திருமங்கலம், இதனால் வாகன ஓட்டிகளுக்கு சிரமம் ஏற்பட்டிருக்கிறதா?
சிவரஞ்சனி, அதாவது மதுரை மாவட்டம் கப்பலூர் விமான நிலைய சாலையில் இன்று திண்டுக்கல்லிலிருந்து பெரிய வெங்காயம் ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று தூத்துக்குடி நோக்கி வந்தது. சூரக்குளம் அடுத்த பரம்பப்பட்டி அருகே வரும்போது வளைவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலை தடுப்பில் மோதி கவிழ்ந்து வந்தது. இதில் வெங்காய மூடைகள் அனைத்தும் சிதறியது. வெங்காயங்கள் சாலையில் சிதறி கிடந்ததால் அதாவது லாரி ஓட்டுநர் சக்திவேல் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். தகவல் அறிந்து வந்த ஆஸ்டின்பட்டி போலீசார் வெங்காயங்களை பொதுமக்களை அள்ள விடாமல் பாதுகாப்பு இருந்தனர். தொடர்ந்து லாரி கவிழ்ந்ததால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து வளையங்குளம் சுங்கச்சாவடி பணியாளர்கள் சாலையில் சிதறி கிடந்த வெங்காயங்களை பெருக்கி லாரி மாற்று லாரிகளை ஏற்றுவதற்கு உதவியாக இருந்தனர். இந்த லாரி கவிழ்ந்ததால் ஒரு அரை மணி நேரம் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவகுமார்.